வணக்கம். J S YouTube channel வழங்கும் அறிவுச் சுரங்கம், அறிவு தேடலுக்கான நிகழ்ச்சி. உங்களை தினமும் அறிவால் தேடி நாங்கள் சந்தித்து வருகிறோம். அறிவு என்பது நம்முடைய அறியாமையை நீக்கி நமக்குள் அறிவை கொளுத்தக்கூடிய ஒன்று. இந்த யூடியூப் சேனல் பல்வேறு அறிவு தேடல்களை இந்த யூடியூப் சேனலில் வழங்கி வருகிறது. இன்று தேசிய இயக்கம் அறிவு தேடலின் அடுத்த பகுதியை சந்திப்போமா? தேசிய இயக்கம் பகுதி பதினேழு, வினாயன் ஒன்று. கிலாஃபாத் இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர்களில் மிகவும் முக்கியமானவர்கள் யார்? விடை அலி சகோதரர்கள் முகமது அலி மற்றும் சௌகத் அலி. வினாயன் இரண்டு. இந்தியாவில் கிலாஃபாத் குழு எப்போது ஏற்படுத்தப்பட்டது? விடை அக்டோபர் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. வினாயன் மூன்று. இந்தியாவில் கிலாஃபாத் இயக்கம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? விடை அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி கிலாஃபாத் இயக்கமாக கிலாஃபாத் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. வினாயன் நாலு. எங்கு நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் ஒத்துழையாமை இயக்கம் தொடர்பான முடிவு எடுக்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் கான்பூரில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தை இந்தியாவில் தொடங்குவது என முடிவெடுக்கப்பட்டது. வினாயன் ஐந்து. எங்கு இருந்த காவல் நிலையத்தை விவசாயிகள் தீயிட்டு கொளுத்தினர்? உத்தரப்பிரதேசம் கோரக்பூர் கோரக்பூரில் இருந்த சௌரி சௌரா என்னும் இடத்தில் இருந்த காவல் நிலையத்தை விவசாயிகள் தீயிட்டு கொளுத்தினர். இதில் இருபத்தி ரெண்டு காவலர்கள் தீயில் எரிந்து உயிர் உயிரிழந்தனர். வினாயன் ஆறு. ஒத்துழையாமை ஒத்துழையாமை இயக்கம் எப்போது ஏன் நிறுத்தப்பட்டது? விடை ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நிறுத்தப்பட்டது. காரணம், சௌரி சௌரா சம்பவத்தை தொடர்ந்து காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை நிறுத்திவிட்டார். வினாயன் ஏழு. சுயராஜ்ய கட்சி எப்போது யாரால் தோற்றுவிக்கப்பட்டது?
விடை, சுயராஜ்ய கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சித்தரஞ்சன் தாஸ், மோத்திலால் நேரு, அஜ்மல் கான் ஆகிய தலைவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது J s அறிவு சுரங்கம். அறிவு சுரங்கத்தில் இந்திய தேசிய இயக்கத்திலிருந்து சில முக்கிய கேள்விகளும் விடைகளும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வினாயன் எட்டு. சுயராஜ்ய கட்சி உறுப்பினர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? விடை, ஸ்வராஜிஸ்டுகள் ஸ்வராஜிஸ்டுகள் என்று அழைக்கப்பட்டனர். வினாயன் ஒன்பது. சைமன் குழு எப்போது ஏன் அமைக்கப்பட்டது? விடை, சைமன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டத்தை மறு ஆய்வு செய்வதற்காக இந்த குழு அமைக்கப்பட்டது. வினாயன் பத்து. சைமன் குழுவை இந்திய தலைவர்கள் எதிர்க்க காரணம் என்ன? விடை, சைமன் குழுவில் உள்ள ஏழு உறுப்பினர்களில் ஒருவர் கூட இந்தியர் இல்லை. எனவே இந்தியர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை என்பதற்காக இந்திய தலைவர்கள் இந்த குழுவை எதிர்த்தனர். வினாயன் பதினொன்று. இந்தியர்களால் உங்களுக்கென்று ஒரு அரசியலமைப்பை அமைக்க முடியுமா என்று சவால் விடுத்தவர் யார்? விடை, இங்கிலாந்தின் அயலுறவு செயலாளராக இருந்த பீர்கன் ஹெட் பிரபு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இந்தியர்களால் ஒரு அரசியலமைப்பை உங்களுக்கென்று உருவாக்கி கொள்ள முடியுமா என்ற சவாலை விடுத்தார். வினாயன் பனிரெண்டு. நேரு அறிக்கை என்றால் என்ன? இங்கிலாந்தின் வெளியுறவு செயலர் பிர்கன்ஹெட் பிரபு அவர்கள் விடுத்த சவாலை காங்கிரஸ் ஏற்றுக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி நமக்கென்று ஒரு அரசியலமைப்பை உருவாக்க திட்டமிட்டது. அதில் எட்டு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவின் தலைவராக மோத்திலால் நேரு நியமிக்கப்படுகிறார். இவர் அளித்த அறிக்கையே நேரு அறிக்கையாகும். வினாயன் பதிமூன்று. நமது தேசிய கொடி முதன் முதலில் எப்போது எங்கு இயற்றப்பட்டது? விடை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் லாகூரில் உள்ள ராவி நதிக்கரையில் நமது தேசிய கொடி முதன் முதலில் ஏற்றப்பட்டது. வினாயன் பதினாலு. காந்தி தனது தண்டி யாத்திரையை எப்போது தொடங்கினார்? விடை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் பனிரெண்டாம் நாள் தனது புகழ்பெற்ற புகழ்பெற்ற தண்டி யாத்திரையை காந்தி தொடங்கினார். வினாயன் பதினைந்து. தண்டி யாத்திரையில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர்? எவ்வளவு தூரம் தண்டி யாத்திரை சென்றது?
விடை எழுபத்தி எட்டு பிரதிநிதிகள் தண்டி யாத்திரையில் கலந்து கொண்டனர். சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி கடற்கரை வரை இருநூறு மைல்கள் காந்திஜி நடந்தே சென்றார். வினாயன் பதினாறு. காந்தி எப்போது உப்பு சட்டங்களை மீறி உப்பை கையில் அள்ளினார்? விடை ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அன்று உப்பு சட்டங்களை மீறி உப்பை அவர் கையில் அள்ளினார். உடனே அவர் கைது செய்யப்பட்டார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது J s அறிவு சுரங்கம். அறிவு சுரங்கத்தில் இந்திய தேசிய இயக்கத்திலிருந்து சில முக்கிய கேள்விகளும் விடைகளும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வினாயன் பதினேழு. மலபார் ஏரியாவில் உப்பு சத்தியாகிரகம் செய்தவர் யார்? கேளப்பன் என்பவர் மலபாரிலிருந்து பையனூர் வரை சென்று உப்பு சத்தியாகிரகத்தை நடத்தினார். வினாயன் பதினெட்டு. தமிழ்நாட்டில் வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரகத்தை செய்தவர் யார்? விடை ராஜகோபாலாச்சாரியார். திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரை நடந்து சென்று உப்பு சத்தியாகிரகத்தை மேற்கொண்டார். வினாயன் பத்தொன்பது. செஞ்சட்டை இயக்கத்தை தொடங்கியவர் யார்? விடை எல்லை காந்தி என்று அழைக்கப்படுகிற கான் அப்துல் கஃபார் கான் அவர்கள் தொடங்கியதுதான் செஞ்சட்டை இயக்கம். வினாயன் இருபது. தர்ஷனா உப்பு தொழிற்சாலை முன் போராட்டம் நடத்தியவர்கள் யார்? விடை சரோஜினி நாயுடுவும் காந்தியடிகளின் மகன் மணிலாலும் இணைந்து தர்ஷனா உப்பு தொழிற்சாலையின் முன் போராட்டம் நடத்தினர். வினாயன் இருபத்தி ஒன்று. உப்பு சத்தியாகிரகம் செய்ததற்காக ஆயுள் தண்டனை பெற்ற பெற்றவர் யார்? விடை நாகாலாந்து ராணி கைட்டின் லியூ. இவர் உப்பு சத்தியாகிரகம் செய்ததற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கைது செய்யப்பட்டு ஆயுள் தண்டனை பெற்றார். வினாயன் இருபத்தி ரெண்டு. காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போது கையெழுத்தானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி காந்தி இர்வின் ஒப்பந்தம் கையெழுத்தானது. வினாயன் இருபத்தி மூன்று. வகுப்பு கொடையை யார் எப்போது அறிவித்தார்? இங்கிலாந்து பிரதமர் ராம்சே மேக்டொனால்டு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் நாள் வகுப்பு கொடையை அறிவித்தார். வினாயன் இருபத்தி நாலு. வகுப்பு கொடை என்றால் என்ன?
விடை, அம்பேத்கர் வேண்டுகோளுக்கு இணங்க வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டை ராம்சே மேக்டொனால்டு அவர்கள் அறிவித்தார்கள். இதுவே வகுப்பு கொடையாகும். வினாயன் இருபத்தி ஐந்து. இந்தியாவில் உள்ள ஜாதிய நிலைமைகளை அம்பேத்கர் எந்த வட்டமேசை மாநாட்டில் விளக்கி பேசினார்? விடை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடந்த மூன்றாவது வட்டமேசை மாநாட்டில் இந்தியாவில் நிலவும் ஜாதி நிலையை பற்றி அம்பேத்கர் விளக்கி பேசினார். வினாயன் இருபத்தி ஆறு. காந்திஜி வகுப்பு கொடையை எதிர்த்து எப்போது எங்கு உண்ணாவிரதம் இருந்தார்? விடை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபதாம் நாள் எரவாடா சிறையில் வகுப்பு கொடை எதிர்த்து சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தார். வினாயன் இருபத்தி ஏழு. காந்திஜியும் அம்பேத்கரும் எங்கு ஒப்பந்தம் செய்து கொண்டனர்? விடை, பூனா என்னுமிடத்தில் ஒப்பந்தம் செய்து கொண்டனர். இதில் சில இடங்களில் மட்டும் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அளிக்கப்படும் என்று கூறியதை அம்பேத்கரும் பிரிட்டிஷ் அரசும் ஏற்றுக்கொள்ளும். அதன்படி நூற்றி நாற்பத்தி எட்டு இடங்களில் தனி வகுப்பு கொடை தரப்படும், இடஒதுக்கீடு தரப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. வினாயன் இருபத்தி எட்டு. தனிநபர் சத்தியாகிரகம் என்றால் என்ன? இதை முதன் முதலில் தொடங்கியவர் யார்? தனிப்பட்ட ஒருவர் உண்ணாவிரதம் இருப்பதே தனிநபர் சத்தியாகிரகமாகும். இதை முதலில் தொடங்கியவர் ஆச்சாரிய வினோபா பாவே. வினாயன் இருபத்தி ஒன்பது. ஆகஸ்ட் சலுகை என்றால் என்ன? ஆங்கில அரசு இந்தியர்களை பார்த்து, இரண்டாம் உலகப் போருக்கு நீங்கள் ஆதரவு தந்தால் உங்களுக்கு விடுதலை தருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று கேட்டுக்கொண்டனர். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் நாள் நாற்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி இப்படி ஒரு உறுதி அளிக்கப்பட்டது. இதுவே ஆகஸ்ட் சலுகை, ஆகஸ்ட் ஆஃபர் என்று அழைக்கப்படுகிறது. வினாயன் முப்பது. வெள்ளையனே வெளியேறு போராட்டம் எங்கு நடந்த காங்கிரஸ் கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது? விடை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி பம்பாயில் நடந்த காங்கிரஸ் கட்சி கூட்டத்தில் வெள்ளையனே வெளியேறு போராட்டம் முடிவு செய்யப்பட்டது. வினாயன் முப்பத்தி ஒன்று. காந்திஜியின் புகழ்பெற்ற வாசகம் எங்கு எப்போது கூறப்பட்டது? விடை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி பம்பை பம்பாயில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் காந்திஜி தனது புகழ்பெற்ற வாசகமான செய் அல்லது செத்து மடி, டூ ஆர் டை என்ற வாசகத்தை உரைத்தார். நண்பர்களே, இதுவரை தேசிய இயக்கம் தொடர்பான சில வினாக்களை பார்த்தோம். அறிவுச் சுரங்கத்தின் J S YouTube சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். வணக்கம். வணக்கம். J S YouTube channel வழங்கும் அறிவுச் சுரங்கம், அறிவு தேடலுக்கான நிகழ்ச்சி. உங்களை தினமும் அறிவால் தேடி நாங்கள் சந்தித்து வருகிறோம். அறிவு என்பது நம்முடைய அறியாமையை நீக்கி நமக்குள்